Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் எல்லா வளத்தையும் கொடுத்து வாழ்வாங்கு வாழ வைக்க அன்னை வாராகியை வேண்டி கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்கிறேன். என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த வீடியோவில் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்தது. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுடைய சக்தி பிரம்மாண்டமா இருக்கும். அப்ப இந்த மாதத்துல உங்கள் ராசிக்கு எந்த அம்மனை வணங்கலாம், எது மாதிரியான கோவிலுக்கு போகலாம், என்ன பரிகாரங்கள் செய்யலாம், எந்தெந்த துன்பங்கள் துயரங்கள் விலகும், எது மாதிரியான யோக அமைப்புகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும், இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க nine zero four three six double eight six two six இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க weight loss powder ABC malt சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்குலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ், இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேரு ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருப்போம். உலகத்துல எல்லா தெய்வமுமே ஒண்ணுதான். எல்லா தெய்வமுமே எம்பெருமான் சிவனுடைய சக்தியின் வழியே வந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கு. அதனால ராசிக்குரிய கோவில்கள் தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னா நம்முடைய நேரமும் காலமும் செயல்பாடுகளும் நல்லதாவே அமையும். செல்வ வளமும் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப நம்முடைய ராசிக்குரிய கோவில்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போய் வணங்கிட்டு வரோம் அப்படின்னா, அதுபோல அந்தந்த தெய்வத்துக்குரிய உருவப்படங்களை வீட்டில் வச்சு தினமும் வணங்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வளர்க்கும். அப்ப உங்கள் ராசியினுடைய முழு நன்மையும் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதி உங்களை காப்பார். உங்களுக்குரிய கிரகம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால தினமும் ஒரு நிமிஷமாவது கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய ராசிக்குரிய தெய்வத்தை வணங்கினா அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் தேடி வரும். அப்படி ஒரு நிமிஷம் கண்களை மூடி வணங்கினாலே நமக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் தேடி வரும்போது, அப்ப நம்முடைய ராசிக்குரிய தெய்வத்தையும் அம்மனையும் வணங்கும் போது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது இந்த வாழ்க்கைங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விதி, நடக்கிறதா நடக்கும். விதி நடக்கிறது மாதிரி அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறத விட அமைதியா இருந்துராம இறைவனை மனதார வேண்டிக்கிட்டு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையையும் நல்ல எண்ணத்தையும் கடைபிடிச்சோம் அப்படின்னா எல்லாம் நல்லதே நடக்கும், நினைச்சபடி நடக்கும். அந்த விதியும் தன்னுடைய வசமாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உறுதி. அது மட்டும் இல்ல, உங்கள் ராசிக்குரிய அம்மனை இந்த ஆடி மாசத்துல வணங்கும் போது அம்மனுடைய சக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த பூமி முழுவதும் பரவி கிடக்கும். அம்மன் தெய்வங்களை தினம் ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சாலும் சரி, வணங்கினாலும் சரி, செல்வ வளம் பெருகும், அதிர்ஷ்டம் தேடி வரும், அப்புறம் எல்லாமே நன்மை தான் நடக்கும். அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல பண்டிகை கால ஆரம்பமா இருக்கும், பக்திக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்ல, பூமாதேவி அவதரித்த உன்னதமான மாதமா இதை பார்க்கப்படுது. அதனாலதான் ஆடி மாசம் அம்மனுக்கு பிரியமானதாகவும் பண்டிகை காலங்களின் தொடக்க மாதமாகவும் கொண்டாடப்படுது நம்ம தமிழர்களால. அப்ப தமிழ் மாதமான ஆடி மாசத்துல வரக்கூடிய முக்கியமான வழிபாடு ஆடி வெள்ளி. அதாவது அம்பிகையை வீட்டுக்கு வரவழைச்சு அருள் பெற வேண்டி வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த ஆடி மாதம். அதனாலதான் ஆடி மாசம் முழுசும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் அந்த ஆடி முதல் வெள்ளி அல்லது ஆடி மாசம் வரக்கூடிய நான்கு ஐந்து வெள்ளி முழுவதும் பூஜை செஞ்சு வழிபட்டா அந்த அம்மனுடைய அருளை கண்டிப்பா பெற முடியும். அம்மனுக்கு உகந்த மாதம் தான் ஆடி மாதம். அம்மனை போற்றி அன்னையை போற்றி கொண்டாட உகந்த மாதம் இது. அது மட்டும் இல்ல, ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலம் எல்லாமே தேவர்களுடைய இரவு காலம் அப்படின்னு பார்க்கப்படுது ஒரு ஆறு மாதத்துக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல பகல் குறைவாகவும் இரவு அதிகமாகவும் இருக்கும். ஏன்னா கடவுளுடைய அந்த நேர்மறை சக்தி அதிகமா படக்கூடிய இரவுல அதிகமா படக்கூடிய ஒரு காலகட்டம். இரவு வந்துட்டாலே நாம எல்லாரும் அம்மாவுடைய அன்பையும் அரவணைப்பையும் எதிர்பார்ப்போம், அப்படிதானே? அது போலத்தான் இரவு பொழுதின் தொடக்கமான ஆடி மாசத்துல நம் அம்மனை விசேஷமா கொண்டாடி அவருடைய அருளை பெற முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை முழுவதும் ஆனந்தம் தான். நமக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் அம்மா. சுயநலமே பாராம நம்ம பிள்ளைக்காக நம்ம குழந்தைக்காக அப்படின்னு அத்தனையும் கொடுக்கக்கூடிய, நமக்காக இழக்கக்கூடிய ஒரு ஜீவன் அம்மா. அது போலத்தான் இந்த அம்மனும். அதனாலதான் பேர் ஒரே மாதிரியா இருக்கு பாருங்க. அப்படி இந்த அம்மனுடைய அருளை இந்த மாசத்துல நம்ம பெறோம் அப்படின்னா அதுவும் நம்பிக்கையோட பக்தியோட இந்த மாசம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது பல மாதங்களுக்கு மட்டும் இல்ல பல வருஷங்களுக்கு அதை அந்த எனர்ஜி நமக்குள்ளார தாக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இது பருவ கால மாறுதல் இந்த மாசத்துல இருந்து ஏற்படும். அதனால நம்ம மனசும் உடலும் கெட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும், நோய்கள் அதிகரிக்கும், இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்கும் கால மாற்றத்தால. அதனால நம்முடைய காவல் தெய்வமா இருக்கக்கூடிய அம்மனுக்கு இந்த ஆடி மாசத்துல விழா எடுத்து அதுல கலந்துக்கிட்டு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அம்மனுடைய அருளை கண்டிப்பா வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான். ஆத்மார்த்தமான நம்முடைய வழிபாடுகளால மனம் மகிழ்ந்து போவாள் அந்த குங்குமக்காரி. அகம் குளிர்ந்து நம் குறைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள் அந்த அம்மா. நாம நினைச்சதை நினைச்சபடி நடத்தி வைக்கக்கூடிய அற்புத சக்தி அம்மா கிட்ட இருக்கு. அண்டப கிரண்டத்தையும் ஆளும் இந்த அன்னை நவக்கிரக நாயகி அல்லவா? அவளால கோள்களும் நன்மை பயக்கும் விதம் உங்கள் ராசிக்கு ஏற்ற வழிபாடு அப்படிங்கிறது தான் மிக சிறப்பு. கோள்களை கூட நமக்கு நல்லது செய்ய வைக்கும் இந்த அம்மன் வழிபாடு. அதனால தான் இந்த ஆடி மாசத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த அம்மன் வழிபாடு. இதை புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேடான ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா அந்தஸ்தோட வாழணும், கௌரவத்தோட வாழணும், ஊர் மெச்ச செல்வாக்கு, சுகம், புகழோட வாழக்கூடிய அமைப்பு இதுதான் விதி. ஆனா நம்முடைய பூர்வ ஜென்ம விதிப்படிதான் சில நேரங்களில் நம்முடைய பிறப்பு அமைஞ்சிரும். அப்படியே மாறுபட்டு நம்ம பிறந்துருவோம். மேஷராசியில பிறந்துட்டா நல்லா புரிஞ்சுங்க, வசதி வாய்ப்போட புகழோட தான் பிறக்கணும். அப்படி மாறி பிறந்துட்டீங்க அப்படின்னா அதை மாற்றக்கூடிய வலிமை உங்கள்கிட்ட இருக்கு. எதனால? உண்மையால், நேர்மையால், ஆன்மீக சக்தியால். நானா சொல்லல, ஜோதிட சாஸ்திரத்தில் ஆணித்தரமா சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா மேஷராசிக்கு வாக்கு வன்மை, கோபம், முரட்டு சுபாவம், கம்பீரமான தோற்றம், தெய்வீக வழிபாடு, அதுபோல ஆன்மீக பழக்க வழக்கங்களை அற்புதமா கடைபிடிப்பீங்க. ஆச்சார அனுஷ்டானங்கள் இதெல்லாம் நிரம்ப பெற்றவர்கள் நம்ம மேஷராசி நண்பர்களும் தோழிகளும். அதனால இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இப்ப பொதுவா சனி பகவான் விரயஸ்தானத்துல இருந்து சில சங்கடங்களை கொடுத்து சோதனைக்குள்ளாக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கையில மிக உன்னதமான சோதனை கட்டம் அந்த கட்டம். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்து அங்க சில விஷயத்த சரி பண்ணிட்டு இருக்காரு. அதாவது குடும்ப கௌரவத்தை பாதிக்கிறது மாதிரி ஏதாவது நடந்துகிட்டு இருக்கா, அப்படி ஏதாவது நடந்ததா, நீங்க நல்லது செஞ்சும் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கலையா, உண்மையாக இருந்தும் உண்மையா உழைச்சும் ஒரு வேலையிலையும் தொழிலையும் நேர்மையா இருந்தும் உங்களுக்கு அதற்கான பலனை கொடுக்கவில்லையா யாரும், இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, தனம் பார்க்க குடும்பஸ்தானத்துல சில சோதனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்பெல்லாம் எப்பொழுதும் கொஞ்சம் கோபம் அதிகரிச்சிருக்கும், எது செஞ்சாலும் கொஞ்சம் தடை வந்திருக்கும், பணம் வர்றதுக்கு மிகப்பெரிய குதிரை கொம்பா இருக்கும். இந்த வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, ஆனா வராது கைக்கு. ஏதோ ஒரு காரணம். குடும்பத்துல சந்தேகம், கோபம், என்ன நீ மதிக்கல, உன்னை நான் மதிக்கல, இப்படியான ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்ல, பாக்கியஸ்தானத்திலையும் கொஞ்சம் கண் வச்சிருக்காரு சனி பகவான். பெத்தவங்கள்ட்ட கொஞ்சம் பிரச்சனை நடக்கும். எவ்வளவுதான் நீங்க செஞ்சிருந்தாலும் இப்ப அந்த மரியாதை கிடைக்காது. அதற்கான மரியாதையும் பலனும் கிடைக்காது. குறிப்பா அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பகவான் மனைவி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. உங்க குடும்பத்துல அற்புதங்கள் கண்டிப்பா நிகழும். இந்த ஆடி மாசத்துல அம்மனுடைய அருளால குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். நம்முடைய கணவனோ மனைவியோ நம்முடைய சுக துக்கங்கள்ல பங்கெடுத்துப்பாங்க. இது வரைக்கும் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி ஓடோடி வருவாங்க. தனிமையில தூங்கும்போது உங்க கூட இருந்த அழகான நாட்கள், அழகான விஷயங்கள், அன்பான பேச்சு, அற்புதமான அனுபவங்கள், இதெல்லாம் நினைச்சு பார்த்து காலையில எழுந்திருச்ச உடனே உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களை விட்டு பிரிஞ்ச உங்களது துணை அன்பும் அரவணைப்பும் குடும்ப ஒற்றுமையும் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். அம்மனுடைய அருள் பரிபூரணமா குடும்பத்துக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, நீங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களை உங்கள் குடும்பமோ உங்களது உறவுகளோ உங்க ஊர்ல உள்ளவங்களோ சொல்லுவாங்க அந்த வார்த்தையை, கொடுத்து வச்சவங்க அப்படின்னு. அப்படியான ஒரு அதிர்ஷ்டம் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அம்மனுடைய அருளால. அந்த குங்கும பொட்டுக்காரி உங்கள் மனைவியின் குங்குமத்தை அல்லது உங்களது குங்குமத்தை பலப்படுத்துவாள். உருகி போங்க. உங்களது கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நினைச்சு அம்மனுக்கு முன்னாடி உருகுங்க. பிரிவு இருந்ததா குடும்பத்துல கண்ணுல இருந்து கண்ணீர் வர அழுங்க. உண்மையான கண்ணீரா இருந்தா அந்த நிமிஷத்துல இருந்து கண்ணீர் துடைக்க வருவாள். அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு காவல் தெய்வம். ஒவ்வொரு குலதெய்வ கோவில்லையும் நமக்குன்னு ஒரு அம்மன் இருக்கும் நம்ம குடும்பத்துக்கு. அந்த அம்மனுக்கெல்லாம் இது சிறந்த மாதம். அது மட்டும் இல்ல, பதினோராம் வீட்டுல குருவின் பார்வை விழுது. பதினோராம் வீடு லாபஸ்தானங்க. நீங்க எது செஞ்சாலும் உங்களுக்கு லாபமா கிடைச்சே ஆகணும். அதாவது பிரம்மாண்டமான லாபம். ஒரு லட்சம் கிடைக்கிற இடத்துல ஐம்பதாயிரம் கிடைச்சா கூட போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்பது லட்சம் கிடைக்கும். அப்படியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற தொழிலையும் வேலையிலையும் முதன்மை இடத்துக்கு வர போறீங்க. சூரியனுடைய பார்வை பத்தாம் வீட்டுல இருக்கு. தலைமை குணம் வரும். எந்த நிறுவனத்துல நீங்க வேலை செஞ்சாலும் சரி, தினமும் காலையில அம்மனை வழிபட்டு போங்க. இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ள ஒரு வேளை உயர் பதவியில உங்களை அமர வைக்கலாம். அம்மனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. அது மட்டும் இல்ல, கேது பகவான் ராக பாக்குறாரு பதினோராம் வீட்டை. எங்கேயாவது பணம் முடங்கி போயிருக்கு, எங்கேயாவது பணம் உங்க கைக்கு வரவே இல்லை, பணம் வர்றதுல தடை, லாபம் வர்றதுல தடை, செஞ்ச வேலைக்கும் தொழிலுக்கும் சரியான லாபம் கிடைக்கல அப்படின்னா கேது பகவானுடைய அருள் இந்த காலகட்டத்துல கிடைக்கணும் அப்படின்னா விநாயகர் மனசு வைக்கணும். ஏன்னா அவர் பகை வீட்டுல இருக்காரு கேது பகவான். அவருடைய தேவதை விநாயகர். எப்பா கேது பகவானே கொஞ்சம் கவனிக்கிறது, இப்படியே தடை போட்டுக்கிட்டு இருந்தா என்னுடைய குழந்தைகள் என்ன ஆகும், கொஞ்சம் கவனிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விஷயத்திலையும் எல்லா விதத்திலையும் இந்த மாசம் என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஒரு அற்புதமான மாசம். மேஷராசிக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுடைய தாய் ஸ்தானத்துல அங்காள பரமேஸ்வரி அம்மன் இருக்கிறார். மேஷராசிக்காரர்கள் அதாவது அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபடுறது மிக அற்புதமான விஷயம். அங்காள பரமேஸ்வரி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மனா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு இன்னொரு பேர் இருக்கு, அங்காரகன். அதனாலதான் அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற பேரும் வந்தது. எங்க பார்த்தாலும் சரி, உங்க ஊர் பக்கத்துல அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்ததுன்னா இந்த மாசத்துல தயவு செஞ்சு போய் வழிபடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. முழுமையா உங்களை நோக்கி அந்த அருள் வந்து சேரும். முடிஞ்சா இந்த ஆடி மாசத்துல அமாவாசை அன்னைக்கு சமயபுரத்தாலை, சமயபுரத்துல அமாவாசை நைட்டு ஃபுல்லா கண்முழிச்சு அங்க தங்குவாங்க. அங்க இடம் இருக்கு, அந்த கோவில் சுத்தி பக்தர்கள் தங்கறதுக்கு இடம் வச்சிருக்காங்க. அங்க போய் ஒரு அமாவாசை நைட்டு போய் தங்கிட்டு வாங்க. அப்புறம் அந்த அற்புதத்தை நீங்களே பார்ப்பீங்க. அந்த கோவில் மேல இருந்து அம்மன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதிரியே, அம்மன் நமக்கு அருள் கொடுக்கறது மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகும். ஏன்னா அந்த அந்த கோவில் சுத்தி எங்க அமர்ந்தாலும் அந்த கோவில் தெரியும். அன்னைக்கு சமயபுரத்துக்கு போயிட்டு வாங்க. வீட்டிலேயே அம்மன் வழிபாடு மிக மிக சிறந்தது. என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கு இப்ப ஏழரை சனி தொடங்கி இருக்கு. அதுவும் விரயச்சனி. சேர்த்து வச்ச செல்வமெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல இடமாக இருந்தாலும், சொத்தாக இருந்தாலும், வாகனமாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், நல்ல பேராக இருந்தாலும், கௌரவமா இருந்தாலும் விரயம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். வீண் விரயங்களை எதிர்கொண்டு தடுமாறி கொண்டிருக்கீங்க என் அன்பு சகோதரர்கள், தோழிகள். அப்ப சனியின் பார்வை தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல விழுந்திருக்கு. அதுல எல்லாத்துலயும் ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். குடும்பத்துல பணம் வர்றதுல, பேசுறதுல கூட நல்ல மனசோட பேசுவீங்க, அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இந்த ஸ்தானத்துல விழறதுனால குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த மாசத்துல விளக்கு பூஜை செய்யுங்க. ஆடி மாச விளக்கு பூஜை. ஆடி வெள்ளி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நாள். எல்லா விதமான செல்வ பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை, ஆடியில வர வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளியாக இருந்தாலும் சரி, அம்மனுடைய அருள் முழுசா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வழிபட்டாலே பாதி அருள் நமக்கு கிடைச்சிரும். குறிப்பா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாளும். சுக்கிரன் யாரு? கோடிகளை கொடுக்கக்கூடிய, நம்மளை கோடீஸ்வரனாக்கக்கூடிய, நிம்மதியாக எல்லா வளமும் செல்வமும் பெற்று வாழ வைக்கக்கூடிய ஒரு பகவான் சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமை நாளுக்கு உரியவர். நம்ம சொகுசா வாழணும், நிம்மதியா தூங்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைக்கும். இப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில செய்யப்படக்கூடிய பரிகாரங்கள் இருக்குல்ல, அத்தனையும் நம்மளை கோடீஸ்வரனாக்கக்கூடிய பரிகாரம். குறிப்பா அந்த ஆடி மாதத்துல வர இந்த வெள்ளிக்கிழமை மிக சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் விட்டுறாதீங்கிற. உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம அனுபவிக்காமலே வாழ்க்கையை முடிச்சிருவோமோ, முடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்கும். என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, கவலையே படாதீங்க. அம்மன் இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படணும்? இந்த மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில விளக்கு பூஜை போடுங்க. வீட்டுல விளக்கேத்தி பூஜை செஞ்சு அம்பிகையினுடைய அருள் பெறத்துக்கு ஒரு அற்புதமான மாதம் இது. விளக்கு பூஜை குத்து விளக்குல ஏத்துனா ரொம்ப நல்லது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியர்களின் அருளும் பெறக்கூடிய ஒரு மாதம் இது. அதனாலதான் இதுக்குன்னே சிறப்பு வீடியோவா நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க, ரொம்ப நீங்கள் பதட்டப்படுற அளவுக்கு அல்லது இதெல்லாம் முடியாதோங்கிற அளவுக்குலாம் இது இல்லை. சிம்பிள் விஷயம் காலையில் அதிகாலையில் நீராடி குளிச்சுட்டு நல்ல ஆண்களாக இருந்தால் நல்ல புத்தாடை துவைச்ச துணி உடுத்திக்கிட்டு, பெண்களாக இருந்தால் ஏதாவது மஞ்சள் கலர் இருக்கிற மாதிரி மஞ்சள்ல உடை உடுத்திக்கிட்டு, வாசல் அழகா பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்கிட்டு, வீட்டை சுத்தமாக்கி பூஜை அறையை சுத்தமாக்கி தெய்வ படங்களுக்கெல்லாம் மலர்களும் பொட்டும் வச்சு நில வாசல்ல வேப்பிலை கொத்த ஒடிச்சிட்டு வந்து சொருவுங்க. கலச செம்பு இருக்குல்ல, அதுல நூல் சுத்தி மஞ்சள் குங்குமம் அதுல கொஞ்சம் போட்டு மலர்களால சுத்தி அலங்கரிங்க. பூஜை அறையில பச்சரிசி மாவாலே கோலம் போட்டு அதுக்கு மத்தியில அரிசியோ அல்லது கொஞ்சம் நெல்லோ ஏதாவது ஒன்று எடுத்து பரப்பிக்குங்க. கொஞ்சம் பெருசா பரப்புங்க. அந்த சொம்பையும் குத்து விளக்கையும் அதுல வைங்க. அடுத்தது விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படிங்கிற அந்த விநாயகர் மந்திரத்தோட ஆரம்பிங்க. அடுத்தது குலதெய்வ வழிபாடு, அடுத்து இஷ்ட தெய்வம். இதுக்கெல்லாம் தீபாராதனை காட்டி சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா கற்கண்டு ஏதாவது நிவேதனமா வச்சு படைங்க. முடிஞ்சா ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மனுக்கு மாவிளக்கு ஏத்துறது ரொம்ப நல்லது. மாவிளக்கு தான் மிக சிறந்தது அன்னைக்கு. முடிஞ்சா அதை செய்யுங்க. கூடுதலா குத்து விளக்கு பூஜை அப்படிங்கிறது சுமங்கல பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம், பழம், தேங்காய் இந்த மங்கள பொருட்கள்லாம் வணங்கலாம். கொஞ்சம் வசதி இருக்கு அல்லது நம்மளால முடியும், ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் தானே அப்படின்னு முடியும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் செஞ்சுங்க, எடுத்துக்கங்க. இது எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். சுமங்கலி பெண்களுக்கு நாம இந்த வகையில உதவி செய்யறோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்துல இருக்கிற பெண்கள் அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. ஆண்களுடைய மனசுல தெய்வீகத்தன்மை ஓடும். பெண்களை கஷ்டமே படுத்த மாட்டாங்க. பெண்கள் சொல்ற வார்த்தைக்கு கட்டுப்படுவாங்க. இந்த உதவியெல்லாம் செய்யும்போது ஆடி மாசம் எல்லா வெள்ளிக்கிழமையுமே சிறந்த வெள்ளிக்கிழமை தான். முடியாதவங்க இந்த ஆடி வெள்ளின்னு ஒண்ணு கடைசி வெள்ளியா இருக்கும், அன்னைக்கு கண்டிப்பா இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதனால திருமண தடை, தாலி பாக்கியம், குழந்தை பாக்கியம், மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா அது நீங்கும். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். ஏதாவது நோய் இருந்தா உடனே சரியாகும். இதை காலையில செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த அம்மனுக்குரிய மூல மந்திரத்தை சொல்லுங்க. தயவு செஞ்சு மந்திரம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கே கேட்கக்கூடிய மந்திரம் அது. நீங்க உச்சரிக்கிற இந்த மந்திரம் இந்த பிரபஞ்ச சக்தியை ஒரு வழி பண்ணிடும். அதாவது அம்மா இருக்காங்க, ஒரு மூணு வயசு பிஞ்சு குழந்தை அம்மா அப்படின்னு எங்க இருந்தாலும் கத்துச்சுன்னா எப்படி பதறும் மனசு. பதறி ஓடோடி போய் என்ன ஆச்சு தங்கமே, என்ன ஆச்சு செல்வமே, கண்ணே மணியே முத்தே, இப்படி எப்படி ஓடி போய் கேட்குறோமோ அந்த மாதிரி இந்த மந்திரத்துக்கெல்லாம் அவ்வளவு சக்தி இருக்கு. என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. மந்திரத்தை அலட்சியமே செய்யாதீங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அம்மா மாதிரி நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிச்சாலே பிரபஞ்சத்துல ஒரு மாற்றம் நடக்கும். என்னமோ நடக்குது இந்த குடும்பத்துல, இந்த வீட்டுல, அத்தனை கிரகங்களும் போய் பாருங்க. அந்த ஈஸ்வரன் எம்பெருமான் பதற்றம் அடைஞ்சு அங்க போய் பாருங்க, ஏதோ ஒரு கூக்குரல் கேட்குது. ஒருவேளை நல்லவர்களாக இருந்தால் நாலு பேருக்கு நல்லது செஞ்சிருந்தா, உண்மையான ஆத்மாவா அது இருந்து நான் கஷ்டப்படவே கூடாது, உடனே பாருங்கன்னு சொல்லி முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்களாம். அதனால தான் இந்த மந்திரம்ங்கிறது ரொம்ப நான் எப்பொழுதுமே ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு மந்திரம் சொல்லுவேன். முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம படிக்காம இருந்திருக்கலாம், அதையாவது நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுப்போம். அந்த மந்திரத்தை ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடுத்தது நாங்க மந்திரத்துக்குன்னே வீடியோ பதிவிட போறோம், ஷார்ட்ஸ் மாதிரி. அப்போ அதை ப்ளே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மந்திரத்தை. அம்மனுடைய மூல மந்திரம் ஓம் பிசாஸ்வத் அஜாய வித்மகே ஹட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மாரி பிரசோதயாத் அப்படிங்கிற அம்மனுக்குரிய அந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து காலையில இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. ஆடி வெள்ளி அன்னைக்கு மாலையில முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து இதே மாதிரியே மாலையிலையும் இந்த பூஜை செய்யுங்க. குறிப்பா இங்க வந்து பச்சரிசி மாவால கோலம் போடுங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை, அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. உடனே மண் பவுடர் எடுத்து கோலம் போட்டு டக்கு டக்குன்னு பரிகாரத்தை நம்ம அவசர கதையில முடிச்சோம் அப்படின்னா கடவுளும் அவசர கதையில ஒரு டிசைனே இல்லாம ஒரு பொறுப்பே இல்லாம அதற்கான பலனை கொடுத்து விடுவார். கொஞ்சம் அலட்சியப்படுத்துவார், இது பத்தாது பத்தாது அப்படின்ட்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உண்மையோட நம்பிக்கையோட இது மாதிரியான பரிகாரங்களை செய்யணும். பச்சரிசி மாவால கோலம் போடுங்க அப்படின்னா இந்த மாசத்துல இருந்து கோலம் போடுறது வீட்டுல ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இனிமே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாசமும் காலையில ஏந்திரிச்சு கோலம் போடக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களால பச்சரிசி அரைச்சி கோலம் போட முடியல அப்படின்னா ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு ப்ராடக்டாக இவங்க கொடுக்குறாங்க Goodbaby nine zero four three six double eight six two six கோலமாவு கட்டி பச்சரிசியாலையும் அது கூட ஒன்பது நவக்கிரகத்தை வசப்படுத்தக்கூடிய பொருட்களை கலந்து பச்சரிசி கோலமாவு கட்டி கொடுக்குறாங்க. அதுபோல பச்சரிசி பவுடரும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எறும்புகள் சாப்பிடும்போது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி மலைக்காம காசு பணத்தை பார்க்காம இன்னும் ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும் இந்த பச்சரிசி கோலமாவு. கட்டியாகவும் இருக்கு, பவுடராகவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இருக்கு. பஞ்சகாவியத்துல செஞ்ச அகர்பத்தி விளக்கு, சாம்பிராணி, பஞ்சகவ்ய தீபம், தீப எண்ணெய், அது மட்டும் இல்ல ஹெல்த்துக்கு தேவையானது பாரம்பரியமான தானியங்களை வச்சும் மூலிகைகளை வச்சும் பல ப்ராடக்ட் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காஸ்மெட்டிக்ஸ்ல கலக்குறாங்க. தெய்வமாக இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம குடும்பமாக இருந்தாலும் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். கண்ணாப்பின்னான்னு வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலேயே கொடுக்குற ப்ராடக்ட் பொருட்களை வாங்கி சமைக்கிறீங்க அப்படின்னா எப்பொழுதோ ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டியதை நம்ம சேமிக்கலாம். அப்படியான ஒரு இடம்தான் இந்த Goodbaby. வாங்கி பயன்படுத்தி பாருங்க. சுத்தமான நெய் இருக்கு. பூஜைக்கெல்லாம் எல்லாமே சுத்தமாக தரமானதா கலப்படம் இல்லாத பொருட்களை வச்சிருக்காங்க. வாங்கி பயன்படுத்துங்க. இப்படி இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யும்போது இந்த காலகட்டத்தில் அம்மனுடைய அருள் முழுசா கிடைச்சி உங்க வாழ்க்கையே ஒளிமயமான வாழ்க்கையா மாறும். வியாபாரத்துல போட்டி சூழ்ச்சிகள் இதெல்லாம் இருந்து திக்கு முக்காடுறவங்க தொடர்ந்து மாரியம்மனை வழிபட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏற்றி வைப்பான். தொடர்ந்து கும்பிட முடியலனாலும் இந்த மாதம் ஆடி வெள்ளி அன்னைக்கு கோவிலுக்கு போங்க. நான் போன வீடியோல சொன்னேன், கோவில்ல நடக்கிற திருவிழாவுல அல்லது அன்னதான நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை தயவு செஞ்சு செய்யுங்க. நோய் தாக்கம் குறையும், அதுபோல இருக்கிற பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், நீங்க நினைச்ச காரியத்துல ஜெயமே உண்டாகும். வேலை தேடி போனீங்கன்னா வேலை கிடைக்கும். தொழில் செய்யலாம்னு முடிவு எடுத்தீங்கன்னா தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல ஆரம்பிச்சிருவோம். இப்படி டக்கு டக்குன்னு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அம்மன் வழிபாட்டில் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் வேப்பலை, ஒரு மூணு நாலு வேப்பலை தினமும் காலையிலயும் மாலையிலயும் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தாலே நோய் தாக்கங்கள் குறையும், உடம்புல நேர்மறை சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, கன்னி பெண்களுக்கு அதிக அருள் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் பரிகாரம் அது. அப்ப ஆடி மாசம் வந்துருச்சு. உங்களால முடிஞ்ச ஏழு கன்னி பெண்களுக்கு மஞ்சள் நிற புடவையை தானமா கொடுத்தீங்க அப்படின்னா மாரியம்மனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். பல பூர்வ புண்ணிய பாவங்கள் குறையும். முழு அருளையும் பெற்று இதுவரைக்கும் பட்ட துன்பங்கள்ல இருந்து விலகலாம். திருமண வரங்கள் கிடைக்கும், விபத்துகள் நடக்காது. குடும்பத்துல மறைமுக சூழ்ச்சிகள் செய்பவர்கள், துரோகம் செய்பவர்கள், நமக்கு கெடுதலை செய்றவங்க, நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாரியம்மன் ஒரு வாராகி அம்மனா இருப்பாங்க. வந்த துன்பங்கள் எல்லாமே பறந்தோடும். இந்த மந்திரத்தை முடிஞ்சா ஆடி வெள்ளி அன்னைக்கு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க நூத்தி எட்டு முறை கேளுங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். அத்தனை சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அதனால அம்மனுடைய அருளை முழுமையா பெற்று என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் சிறப்பா வாழணும்னு வாழ்த்திக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்த, என்னுடைய பர்சனல் விஷயத்தை நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன் இருபத்தொன்பது வயசு வரைக்கும் என் வாழ்க்கையே வெறுமை தான். என்ன செய்யறது, எப்படி நம்ம வாழ்க்கையில பயணம் போறது, எதை நோக்கி போறோம் அப்படிங்கறது தெரியாமலே வாழ்ந்தோம். என்னுடைய இருபத்தொன்பது வயசு வரைக்கும் ஒரு ரூபா கூட நான் சேமிச்சது கிடையாது. கல்யாணம் ஆச்சு, ஒரு சின்ன அக்கறை பிறந்தது. ஏதோ ஒரு வேலை, ஏதோ ஒரு தொழில் செய்வோம், காலத்தின் கட்டாயம், குழந்தையும் இல்லை. என்னுடைய மனைவி உண்மையா தெய்வம் மாதிரி, எதையுமே கேட்டதில்லை. இது வேணும் அது வேணும் கேட்டதே கிடையாது. நான் செய்யற வேலையிலையும் தொழிலையும் முடிஞ்ச வரைக்கும் கேட்காம நிறையவும் செய்வேன். திடீர்னு ஒரு நாள் மாசமானாங்க பத்து வருஷம் கழிச்சு. சந்தோஷம் அப்படின்னா அதுதான் சந்தோஷம். அதை கேட்டு உடனே இறந்திருந்தாலும், என்னுடைய உயிர் போயிருந்தாலும் முழு ஆத்ம திருப்தி, ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். அப்படி ஒரு சந்தோஷங்க. குழந்தை பிறந்தது, நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒரு பெரிய பரிசா கொடுத்தா தேவலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. உடனே நானே முடிவு பண்ணினேன். வேற எதுவுமே யோசிக்கல. முயற்சி, கஷ்டம், இரவும் பகலும் உழைச்சோம். முயற்சினா இப்படி இருக்கணுங்க. தண்ணீருக்குள்ளார ஆழத்துல போய் சிக்கிக்கிட்டு வெளியில வர முடியாம தவிச்சு மேலே வர்றதுக்கான போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டம் மாதிரி நம்முடைய முயற்சி இருக்கணும். அப்படி போராடின, உழைச்சேன், கஷ்டப்பட்டேன். ஒரு கார் வாங்கி கொடுத்தோம். பிறந்த குழந்தைக்கு பரிசா ஒரு கார். இன்னைக்கும் பெண் குழந்தை தான். யார் கார்னு கேட்டா என் கார்னு சொல்லுவோம். அந்த வார்த்தைக்காகவே வாங்கி கொடுத்தோம். எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த குழந்தைக்கு ஏதாவது இடம் வாங்கி போட்டிருக்கலாம், சொத்து வாங்கியிருக்கலாம், சேமிப்பு பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. அந்த குழந்தை சம்பாரிச்சு வாங்கிக்கும். அந்த குழந்தைய சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். அடுத்தது சுய தொழில் செய்கிறாங்க ஒரு இடம் வாங்கினா நல்லா இருக்கும், தொழில் செய்யறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இடம் வாங்கினேன் ரெண்டு இடம் வாங்கினேன். அவங்க பேர்ல எழுதி வச்சேன். உனக்குன்னு எதுவும் வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க போதும், நான் இன்னும் நிறைய ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். என்ன இதில் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆண்களா இருக்கிற எப்பொழுதுமே மனைவிக்கு, மகளுக்கு, அம்மாவுக்கு, தங்கைக்கு, அக்காவுக்கு கேட்காமலே கொடுக்கணும், கேட்காமலே செய்யணும். மரியாதையும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு ஆண் கொடுக்கிறானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவான். குறிப்பா நமக்காக உழைக்க வேண்டியதில்லை, பெண்களுக்காக உழைச்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாம். பெண்களை மதிச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை, கௌரவத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுத்தாலே போதும், ஒரு குடும்பம் மிகப்பெரிய இடத்தை நோக்கி வந்துடும். ஏன் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் அன்பையும் புகழையும் கொடுத்தாலே நாம முன்னேறுவோம் அப்படின்னு சொன்னோன்னா, பெண்களும் அம்மனும் ஒன்று. ரெண்டு பேருமே தெய்வீக சக்தி நிறைந்தவர்கள். எல்லாருமே இல்ல, உண்மையா குடும்பத்துக்கு நேர்மையா இருக்கிறவங்க அம்மனுக்கு இணையானவர்கள். முயற்சிங்கிறது நான் சொன்ன மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் என்னங்க? உழைப்பு தான். அதுவும் நேர்மையாக உண்மையான உழைப்பு. இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்களும் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.